You are a vessel for the master's use.
ஆண்டவர் பயன்படுத்துற ஒரு பாத்திரமா இருக்கும்.
Not for, pu- I'm exactly quoting what the angel told me, not for public use or common use.
பொதுவா பயன்படுத்தக்கூடிய ஒரு பாத்திரமா இல்ல, ஆண்டவரோட மகிமைக்காக பயன்படுத்துற ஒரு பாத்திரமா நம்ம இருக்க போகிறோம்.
Amen. Hallelujah.
Amen. Hallelujah.
That is how God sees you.
அப்படிதான் ஆண்டவர் உங்க ஒவ்வொருவரையும் பார்க்கிறாரு.
Let me tell you, you are not for public use.
நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க பொதுவான காரியத்துக்காக இல்ல.
Public use doesn't mean only a public person should use, but even your husband, your wife, your children, your grandparents, your uncles, aunties, you are not for that use.
பொதுவா பொதுவா நம்மளை பயன்படுத்துறது வந்து நம்ம கூட பிற பிறந்தவங்க, கணவன் மனைவி, பப்ளிக், மற்றவங்க யாரும் யூஸ் பண்றதுக்கு ஆண்டவர் பயன்படுத்துறதுக்காக நம்ம இருக்கிறோம்.
You are a vessel for the master's use.
ஆண்டவர் பயன்படுத்துற ஒரு பாத்திரமா இருக்கிறீங்க.
Amen.
ஆமென்.
நீங்க யாருக்கு பயன்பட போறீங்க? ஆண்டவருக்கு தான் பயன்படுத்துறது தான் உங்க purpose.
Amen.
The purpose that you are on this earth is because
நீங்க இந்த உலகத்துல இருக்கிற ஒரு நோக்கம்
because you are for the master's use.
ஆண்டவரோட மகிமைக்காக பயன்படுத்துறதுக்கு தான்.
Many times we forget that we are for the master's use and we think we are for this use, we are for that use. Sometimes we think even for we are for the ministry use.
நம்ம நிறைய வேளை மறந்துடுறோம், நம்ம என் எது எந்த நோக்கத்துக்காக இந்த இடத்துல வாழ்றோன்றதுக்காக, மற்றவங்களுக்காக வாழ்றோம் நம்ம நினைக்கிறோம்.
Amen?
Amen.
Sometimes we think we are for ministry use.
நம்ம சில நேரத்துல நம்ம ஊழியம் செய்யறதுக்கு தான் உலகத்துல படைக்கப்பட்டிருக்கோம்னு நினைக்கிறோம்.
No, you are for the master's use.
இல்ல, நீங்க ஆண்டவரோட மகிமைக்காக பயன்பட
See, there are many vessels, a vessel of honor and some vessels for common use.
நிறைய பேர் ஆண்டவர் ப- பயன்படுத்த விரும்புறார். பட் நீங்க வந்து யார நீங்க வந்து ரொம்ப விசேஷம் பெற்ற ஒரு பாத்திரமா இருக்க போறீங்க.
You are a special vessel. Amen.
ஆமென்.
Amen.
Amen.
How, do you know a vessel that we use to boil milk?
நம்ம ப- ப- பால் காய்க்கிறதுக்கு யூஸ் பண்ற பாத்திரத்தை நீங்க பார்த்திருக்கீங்களா?
That in that vessel, we don't even put chicken gravy or mutton gravy or prawn gravy into it.
நம்ம பால் காய்க்கிற பாத்திரத்துல சிக்கன் கிரேவியோ மட்டன் கிரேவியோ செய்யறது கிடையாது.
It's a special vessel.
It's அது ஒரு ரொம்ப விசேஷம் பெற்ற ஒரு பாத்திரம்.
It has to be very clean.
அது ரொம்ப சுத்தமா இருக்கணும்.
It has to be cleaned quite often.
அது நிறைய வாட்டி கழுவி நம்ம சுத்தமா பண்றோம்.
You cannot pour everything that you want into that vessel.
அதுல எல்லாமே நம்ம ஊத்தி நம்ம பயன்படுத்துறது இல்ல.
That is only for milk.
அது ஒ- ஒரு பால் காய்க்கிறதுக்கு தான்.
How many women know what a milk vessel is?
எத்தனை பெண்கள் இதை அறிந்திருக்கிறீங்க?
So the, you are exactly like that.
நீங்க அப்படிதான்.
You are a special vessel.
நீங்க விசேஷமானவர்கள்.
You have a special purpose on this earth.
உங்க வாழ்க்கையில ஒரு விசேஷ நோக்கம் உண்டு.
And it's a very unique purpose.
அது வி- வெளியேற பெற்ற ஒரு நோக்கம்.
And that's not just like Anand told today that uh, Satan has tailor-made, God has tailor-made a purpose for your life.
இன்று காலையில சகோதரன் பேசினது போல உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு விசேஷ நோக்கம் வச்சிருக்காரு. அது பிசாசை எடுத்துட்டான்.
Amen. You, you have a special purpose for God has a special purpose for your life.
உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு விசேஷ நோக்கம் வச்சிருக்காரு.
Now, quickly, let's read few scriptures. Romans eight sixteen.
இப்ப வெகு சீக்கிரத்துல நம்ம தேவனுடைய வார்த்தையை படிப்போம்.
நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று
ரோ
Hmm.
ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார்.
See, why you are a special vessel?
You know why you are very, ஏன் நீங்க விசேஷமானவர்கள் தெரியுமா?
Because you are a child.
ஏன்னா நீங்க அவரோட பிள்ளை.
You are God's beloved child.
நீங்க ஆண்டவரோட விசேஷ பிள்ளை.
Let me read that in the Message version. The Holy Spirit makes God's fatherhood real to us as He whispers into our innermost being, you are God's beloved child. Okay?
ஆவி ஆவியானவர் நம்ம இருதயத்தின் ஆழத்துல சொல்றது, நம்ம வந்து ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமான பிள்ளைன்னு.
Romans eight seventeen.
ரோமர் எட்டு பதினேழு.
நாம் பிள்ளைகளானால் சுதந்திரமாமே, தேவனுடைய சுதந்திரம், கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரமாமே.
Hmm. Okay.
கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால்
Hmm. Okay, see, he has, what is the treasure that is in us?
நம்ம நமக்குள்ள இருக்கிற ஒரு பொக்கிஷம் என்னது?
கிறிஸ்து இயேசு மகிமையின் ரகசியமாய் என்னிலே. கி- அந்த பாட்டு தெரியுமா? கிரியை செய்யும் வல்லமை, ஆஹா என்ன அதிசயம்.
The secret of the uh, love of God, it's marvelous, it's amazing.
Amen. Christ dwelling in us is the treasure.
ஆண்டவர் நமக்குள்ள வாசம் செய்வதுதான் விசேஷ பொக்கிஷம்.
There are many vessels.
அநேக பாத்திரங்கள் உண்டு.
There are vessels of mercy.
An- அஹ், இரக்கத்தின் அஹ், பாத்திரம் இருக்கு.
The- Paul, uh, God says, Ananias, Paul is a chosen vessel.
அனனியா கிட்ட ப- பால் பால் வந்து அனனியா கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, பால் வந்து ஒரு விசேஷ நோக்கத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்டவர்.
So every single person who is seated here is a chosen vessel.
இங்க அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு விசேஷமானவர்கள்.
நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரே. இந்த பாட்டு பாடும்போது எனக்கு ரொம்ப திமிர் வரும்.
He did, I did not choose him, he chose me. When I sing this song, I become very arrogant and then, you know, for Christ.
I become very proud.
Proud.
Okay. Okay. So he, we are chosen vessels.
We are chosen. நம்ம ஆண்டவருக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்.
Amen. So we can say that with pride.
amen. நம்ம பெருமையா அதை சொல்லணும்.
Not only that, we are created as vessels of honor.
நம்ம ஆண்டவருக்காக மகிமை கொண்டு வருவர்களாக பயன்படுத்தப்படுகிறோம்.
Second Timothy two twenty-one says,
ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபது சொல்லுகிறது.
இருபத்தொன்னு வாசிங்க.
இருபத்தொன்னு.
ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்த பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான.
அக்கா. ம். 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 See, எஜமானுக்கு உபயோகம். He is useful for the master.
ஆண்டவருக்கு பயன்படுத்துகிற ஒரு பாத்திரம்.
It doesn't matter whether you're useful for anybody or not, know that you're created to be useful for the master.
நம்ம மற்றவர்களுக்கு பயன்பட்டு பயனுள்ளவர்களா இருக்கிறோமோ இல்லையோ, ஆண்டவருக்கு படுகிறவர்களாக இருக்க போறோம்.
Amen?
Amen.
Amen. If you are not till today, at least from today onwards, you're going to be like that.
இவ்வளோ நாள் நம்ம அப்படி இல்லைன்னா, ஆனா இனிமேல் நம்ம அப்படிதான் இருக்க போறோம்.
How many of you know this verse in the Bible? அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். தெரிஞ்சவங்க பாடுங்க. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான, என் பையன் எங்க?
உபத்திரவம்.
சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போக. ஏன் சோர்ந்து போக கூடாது? அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் இந்த லேசான. So in the உபத்திரவ passage, like if you just go up a few scriptures in Second Corinthians four,
ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரத்துல
நான்காம் அதிகாரம்.
see this verse which says your, your affliction is light is in four seventeen.
உங்களோட பாடுகள் வந்து வெறும் அஹ், லேசா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு.
It is in four seventeen.
ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினேழுல சொல்லப்பட்டிருக்கு.
If you read four seven,
நான் ரெண்டு கொரிந்தியர் நாலு ஏழை படித்தீங்கன்னா படிச்சீங்கன்னா
படிச்சு படிச்சு ம் படிங்களேன்.
இந்த மகத்துவம் உள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்று.
ம் Okay. So we carry this treasure in an earthen vessel.
நம்ம இந்த பொக்கிஷத்தை இந்த மண்பாண்டமாகிய நம்ம சரீரத்துல சுமந்து இருக்கோம்.
Why didn't, why didn't God put this treasure in a golden vessel?
ஏன் ஆண்டவர் வந்து ஒரு அஹ், ப- தங்க பாத்திரத்துல போடல?
Why didn't God put this vessel, uh, treasure in a vessel of diamond?
ஏன் இந்த பாத்திரத்தை வந்து ஒரு தங்க ப- பாத்திரத்துல போடல?
Why has He put it in an earthen vessel, mud pot?
ஏன் இந்த அஹ், மண் பாண்டத்துல போட்டிருக்காரு?
Why?
ஏன்?
So that they will know that the treasure inside is more valuable than the mud pot outside.
ஏன்னா இந்த மண் பாண்டத்துக்குள்ள இருக்கிற பொக்கிஷம் விலையேற பெற்றதுன்னு நம்ம அறிந்து கொள்ள.
So we should be conscious that we have an inner man.
நம்ம எப்போதுமே ஞாபகப்படுத்தணும், நமக்குள்ள ஆவியானவர் இருக்கார்.
We are more conscious of the outer man. So, so what happens is we give so much importance to the outer man.
நம்ம நிறைய வெளிப்புறத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்.
I'm not against it. So we have this great treasure in earthen vessels.
இந்த விலையேற பெற்ற ப- அபிஷேகம் இந்த மண் பாண்டத்துக்குள்ள இருக்கு.
Let me tell you, you are a filled vessel.
ஒண்ணு நான் சொல்றேன், உங்களுக்குள்ள அஹ், நீங்க நிரப்பப்பட்ட ஒரு பாத்திரமா இருக்கீங்க.
You are a filled vessel. Amen. When Christ comes in you, you're already full.
amen. ஆண் ஆ- ஆ- ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள வரும் பொழுது நீங்க பரிபூர்ண ஒரு பாத்திரமா இருக்கீங்க.
Amen.
Amen.
He fills everything with everything. All things and all things.
ஆண்டவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றுக்குள்ளேயும் அவர் நிரப்புகிறவரா இருக்காரு.
Amen. Amen. So you are a filled vessel.
amen.